வாழ்க வளமுடன். Kambangudi TV நேயர்களுக்கு நல்வாழ்த்துக்கள். இன்று நாம் 12 ராசிகளுக்கும் 12 நாகர்கள் உள்ள கோவில், அவர்களுக்கு சர்ப்பதோஷம் போக்கும் அபூர்வ வழிபாடு என்ன என்று பார்ப்போம். ஜாதகத்தில் சூரியன் பலம் குறைந்து திகழும் அன்பர்களுக்கு பரிகாரம் அருளும் தலம் திருமியச்சூர் என்ற ஊர். ரத சப்தமி அன்று இங்கு வந்து வழிபடுவது மிகவும் விசேஷம். மிகவும் அபூர்வ அம்சமாக 12 ராசிகளுக்கும் உள்ள 12 நாகர்கள் இந்த கோயிலில் உண்டு. ஆகவே சர்ப்பதோஷம் நீக்கும் கோவிலாக இது திகழ்கிறது. திருவாரூர் மயிலாடுதுறை மார்க்கத்தில் திருவாரூருக்கு சற்று 20 கிலோமீட்டர் தள்ளி இருக்கும் இடம் திருமியச்சூர் என்ற ஊராகும். இங்கு லலிதாம்பிகை திருக்கோயில் உள்ளது. அந்த லலிதாம்பிகை திருக்கோயில் நிர்வாகம் ஆதீன மடத்திடம் உள்ளது. இந்த தலத்தில் நாயகி ஸ்ரீ லலிதாம்பிகை பண்டாசுரன் என்னும் கொடிய அரக்கனை அழிக்க நினைத்த பார்வதி தேவி ஸ்ரீ லலிதாம்பிகை அவதாரத்தில் தோன்றியதாக நூல்கள் கூறுகின்றன. சிவனாக சகஸ்ரலோகம் அந்த அசுரனுக்கு போர்க்கொடி தூக்கி அவனை அழித்தார் அம்பிகை. அதன் பிறகும் அவனின் உக்கிரம் தணியவில்லை. பின்னர் சிவபெருமானின் வழிகாட்டுதலால் ஸ்ரீபுரத்துக்கு வந்து தவம் புரிந்தாள். அவளுக்கு உள்ளிருந்த வாக் தேவதைகள் 8 பேர் வெளிவந்தார்கள். அவர்களுடைய அறிவுரையின் அன்னையின் அழகை திருக்கோலத்தை 1000 திருநாமங்களை சொல்லி வழிபடுமாறு சொன்னார்கள். அதுவே லலிதா சகஸ்ரநாமம் என்ற ஸ்லோகமாகும். பௌர்ணமி அன்று சந்திரனில் அம்பிகை இருப்பதாக பாவித்து இந்த ஸ்தோத்திரத்தை பாராயணம் செய்தால் தீராத நோய்கள் தீரும், ஆயுள் பெருகும். இவ்வளவு சக்தி வாய்ந்த இந்த அற்புதமான இந்த லலிதா சகஸ்ரநாமத்தை உருவான திருத்தலம்தான் திருமீயச்சூர் என்பது ஆகும். இங்கே ஸ்ரீ சதாசிவலிங்கர் பீடத்தில் ஸ்ரீ சக்கரத்தில் இருந்தபடி அகில உலகத்தையும் ஆட்சி செய்யும் லலிதாம்பிகை விஜய சப்தமி மாசி மாதத்தில் அஷ்டமி தினத்தில் வைகாசி பௌர்ணமி ஆகிய தினங்களில் அற்புதமான சந்நிதியில் நிகழும் அன்ன பாலாண்டவரத்தில் பார்த்தும் வைபவம் நிகழ்கின்றன. அதனால் பிரசித்தி பெற்றது இந்த கோயில். சர்க்கரை பொங்கல், புளியோதரை, வெண்பொங்கல், பட்சணங்கள், பழவகைகள், இனிப்புக்கள் என வைத்து அன்னையை போற்றி வழிபடுவார்கள். அம்பிகை சந்நிதிக்கு அருகே உள்ள அர்த்த மண்டபத்தில் குளம்போல் ததும்பி நிற்கும் நெய்யில் அம்பிகையின் திருவுருவம் பிரதிபலிப்பது ஒரு அழகான தோற்றமாகும். ஸ்ரீ சனீஸ்வரின் அவதார திருத்தலம் என்பது ஐதீகம். இங்கே நவக்கிரகங்களுக்கும் சந்நிதி கிடையாது. ஆனால் 12 ராசிகளுக்கும் உரிய 12 நாகர்கள் உள்ளனர். இவர்களுக்கு தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வழிபட்டால் ராகு கேது முதலான சர்ப்ப தோஷங்கள் விலகும். திருமணம் முதலான அனைத்து வரங்களும் கைகூடும். ஆகவே சூரிய புஷ்கரண தீர்த்த குளக்கரையில் எருக்கம்பூ இலை, பஞ்சகவ்யம், மங்கள ஆரத்தி ஆகியவை கொண்டு வழிபாடு நடக்கும். கோயில் பிரகாரத்தில் சேத்திர பிராணேஸ்வரின் திருவுருவம் உள்ளது. சூரியனாருக்கு கடும் சாபம் கொடுக்க முனைந்தாள் அல்லவா, அவளை சாந்தப்படுத்துகிறார் பரமேஸ்வரர். இந்த தம்பதியை மனதார வணங்கினால் திருவருளை தருவார்கள், தீவினைகள் அகலும், பிள்ளை வரம் பெறுவார்கள், பிரிந்த தம்பதியர் மீண்டும் கூடுவார்கள். இங்கே 8 திருக்கரங்களும் காட்சியளிக்கும் துர்க்கை விசேஷமாகும்.
ஆகவே கால தேவனான யமதர்மனே நீண்ட ஆயுள் பெறுவதற்கு இந்த கோயிலில் வந்து வணங்கி பயன் பெற்றதாக நூல்கள் கூறுகின்றன. அன்னையின் அருளால் வேண்டுதல்கள் நிறைவேறப் பெற்ற பக்தர்கள் அவளுக்கு கொலுசு காணிக்கை செலுத்துகிறார்கள். இது இந்த தலத்துக்கே உரிய சிறப்பாகும். ஆகவே 12 ராசிக்காரர்களும் திருமயச்சூர் சென்று 12 நாகர்களை வணங்கி அன்னையையும் ஈஸ்வரரையும் வணங்கி வழிபாடு செய்து திருப்தியோடு வாருங்கள். 12 ராசிக்காரர்களுக்கும் இந்த 12 நாகர்களும் சர்ப்பதோஷம் போக்குவார்கள். இத்தகைய அபூர்வ வழிபாடை செய்து வந்தால் நீங்கள் எல்லா நலனும் பெற்று வாழ்வீர்கள். வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய.